பெருமதிப்புக்குரிய AVM Saravanan மறைந்து விட்டார். என்னுடைய 44 ஆண்டுகால நட்பு கண்ணாடி பேழைக்குள் கண்மூடி தூங்குகிறது. ஒரு கலை ஆளுமை மறைந்திருக்கிறது. அவரோடு நான் கொண்ட நினைவுகள் ஒன்றல்ல இரண்டல்ல. அவருடைய ஆளுமை மிக அற்புதமானது. அந்த வெள்ளை உடை, புன்சிரிப்பு, குங்குமப் பொட்டு, கைகட்டி நிற்கும் அழகு, அதற்குள் இருந்த அடக்கம். சற்று நேரத்திற்கு முன்னால் ரஜினிகாந்த் அவர்களோடு பேசினேன். நீங்கள் எப்போது அஞ்சலி செலுத்த வருகிறீர்கள் என்று கேட்டேன். வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்போது அவர் சொன்ன வார்த்தையை நான் AVM Saravanan அவர்களுக்கு அஞ்சலியாக தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். The gentleman in the cinema, சினிமாவில் ஒரு கனவான், ஜென்டில்மேன் என்று அவர் சொன்னார். எனக்கும் அவருக்குமான நட்பு 44 ஆண்டுகள் பழமையானது. சிவப்பு மல்லி முதல் சிவாஜி வரை AVM நிறுவனத்தோடு எங்களை பயணப்பட வைத்தவர் அவர். AVM நிறுவனத்துக்கு அதிகமான பாடல் எழுதிய பாடலாசிரியன் நான் என்ற அருமையான பெருமையை எனக்கு தந்தவர் AVM Saravanan. அவர் நண்பராக இருந்தார், சகோதரராக இருந்தார், வழிகாட்டியாக இருந்தார். நான் திரையுலகத்திற்கு வந்த பொழுது மிக கோபக்காரனாக இருந்தேன். எதற்கும் பதில் சொல்லக்கூடிய முரட்டுத்தனம் எனக்கு இருந்தது. ஒரு நாள் தன் தனி அறைக்கு என்னை அழைத்து, இந்த கோபம், இந்த முரட்டுத்தனம் திரையுலகின் நீண்டகால பயணத்துக்கு ஆகாது. உங்கள் கோபத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், முரட்டுத்தனத்தை குறைத்து கொள்ள வேண்டும், விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதன் பிறகு எனக்கு நேர்ந்த வளர்ச்சி முக்கியமானது. ஒரு முக்கியமான பதிவை இந்த நேரத்தில் நான் பதிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் நன்றி உள்ளவர் என்பதற்கும் அவர் எவ்வளவு பெரியவர் என்பதற்கும் ஒரு சம்பவம். முதன் முதலில் நான் வாகனம் வாங்குவதற்கு எனக்கு பொருள் உதவி செய்தவர் அவர். நான் ஈட்டிய பொருளோடு அவர் கொடுத்த பொருளையும் வைத்து நான் ஒரு கார் வாங்கினேன். காரை கொண்டு போய் அவரிடம் காட்டினேன்.
மகிழ்ச்சி என்று சொன்னவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது ஒரு தத்துவம். காரில் ஏறுவது முக்கியமல்ல கவிஞரே, காரை விட்டு இறங்காதிருப்பது முக்கியம் என்று சொன்னார். இன்று வரை அதை கட்டி காப்பாற்றி வருகிறேன். முரட்டுக்காளையில் இருந்து அவருடைய புது அத்தியாயம் தொடங்கியது. AVM Chettiar மறைந்த பிறகு சகோதரர்கள் குமரன், பாலசுப்பிரமணியம், அவருடைய மகன் குகன் அவர்களோடு இணைந்து அவர் நடத்திய சரித்திர சம்பவங்கள் தமிழ் கலை உலகத்திற்கு மறக்க முடியாத பக்கங்களால் எழுதப்பட வேண்டியவை. ஒரு தயாரிப்பாளர் மறைந்து விட்டார் என்பதா, ஒரு கனவான் மறைந்து விட்டார் என்பதா, ஒரு சகோதரர் மறைந்து விட்டார் என்பதா, AVM Saravanan என்ற பெயர் தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத கல்வெட்டுகளில் எழுதக்கூடிய பெயராக இருக்கும். எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னவென்றால், ஒரு மனிதன் இறக்கிற பொழுது நம்முடைய உலகமும் சேர்ந்தே இறக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. என்னை பொறுத்தளவில் AVM Saravanan இறந்த பொழுது சென்னை 26 எனக்கு இறந்து விட்டது என்றே தோன்றுகிறது. அவரது புகழ் வாழ்க, அவரது நினைவுகள் நீடு வாழ்க, அவர் விட்டு சென்ற நாகரிகம், பண்பாடு கலை உலகில் நீடு நிலவுக.